இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் mutton kulambu பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு குக்கரில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை இதை போட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு மீடியம் சைஸில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு போட்டுட்டு நல்லா இதை வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. இது எண்ணெய் பி பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்ல வெங்காயம் தக்காளி வதங்க தான் வதங்க வதங்க தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மட்டன் வேக வச்ச தண்ணி மட்டன் மட்டன் வேக வச்ச தண்ணி இதில் நான் வந்து மட்டன் அஞ்சு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூளையும் எண்ணெயும் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மட்டனை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்த தண்ணியை யூஸ் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு அது கூட மிளகாத்தூள், உப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு இது கொஞ்சம் கொதி வரட்டும். இது கொஞ்சம் இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச மட்டன் ஹாஃப் கேஜி இதை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுன்னா இன்னும் நல்லா குழம்பு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதில் மிளகும் பட்டையும் இடித்து நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணுறோம். பட்டை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா நல்லா வாசனை கொடுக்கும் மிளகு கூட பட்டை போடும்போது. அதனால் பட்டையும் மிளகையும் இடித்து நல்லா தூள் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ இன்னும் நல்லா குழம்பு திக்காகிடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா டேஸ்ட் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான mutton kulambu ரெடி. இது சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்குமே நல்லாயிருக்கும்.